ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்வில் தீவிர புருஷார்த்தியினுடைய அடையாளங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போமா? புருஷார்த்தம் இல்லாமல் பிராலப்தை அடைய முடியாது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று வள்ளுவர் கூறியிருக்கின்றார். ஆனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வெறும் புருஷார்த்தியாக இருக்கக்கூடாது. வெறும் புருஷார்த்தி நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு, அதாவது தீவிர புருஷார்த்தியாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அவ்வப்பொழுது இல்லாமல். ஏன்னா பாபா எப்பொழுதுமே சதா என்றே கூறுகின்றார். ஏன்னா அவர் சதா சிவனாக இருக்கின்றார். ஆக முயற்சியாளரில் கூட நம்ம சதா முயற்சி செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும். அந்த முயற்சியிலும் தீவிர கதி என்பது இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம லாஸ்ட் ஸோ ஃபாஸ்ட் போனால் தான் ஃபாஸ்ட்டு ஸோ ஃபஸ்ட்டாக நம்மளால் வர முடியும். அந்த தீவிர கதியினுடைய புருஷார்த்தம் என்று கூறும்போது பாபா சொல்கிறாரு, கர்ம பந்தனங்கள் எதுவும் இருக்கக்கூடாது, கர்ம சம்பந்தங்களும் நமக்கு இருக்கக்கூடாது, எந்த ஒரு பலகீனமும் குறைபாடும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. இல்லாமல் இருப்பதற்கான ஒரு முயற்சியை தான் பாபா தீவிர புருஷார்த்தம் என்று கூறுகின்றார். அதாவது நாம் ஸ்ரீமத் படி நடப்பது ஒன்று, இரண்டாவது தன்னைத்தான் ட்ரஸ்டியாக கருதி செயல்களை ஆற்றுவது. இந்த ரெண்டும் தான் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கின்றது. மேலும் பாபா சொல்கிறாங்க, நாம் எப்போ பிறருடைய பலவீனங்களை குறைபாடுகளை பார்க்கின்றோமோ அப்போ தான் நம்மளுடைய ஸ்பீடு குறைந்து விடுகின்றது. நாம் எப்போ கம்பேர் பண்ண ஆரம்பிக்கின்றோமோ, இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணுகின்றோமோ, அல்லது பிளேமிங் பண்ணுறோமோ, அப்போ தான் நம்மளுடைய புருஷார்த்தம் என்பது தீவிர நிலையிலிருந்து சாதாரண நிலைக்கு வந்து விடுகின்றது. இந்த சோம்பேறித்தனம் கூட இந்த கம்பேர் பண்ணுறனால தானே வருது. நாம் ஒரு பாபாவை பார்க்கக்கூடியவர்களாக எப்படி பிரம்மா பாபா தனது தீவிர புருஷார்த்தத்தின் மூலமாக கர்மாத்தத்தின் நிலை அடைந்தாரோ, அவர் எப்படி என்னென்ன புருஷார்த்தம் செய்தார் என்பதை மட்டுமாவது நாம் தாரணை செய்தாலே போதுமானது. நாம் சாதாரண புருஷார்த்தியிலிருந்து தீவிரமான புருஷார்த்தி என்ற நிலைக்கு போயிடுவோம். அதனால தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் பாயிண்ட்டை கூட வெறும் பாயிண்ட் ரூபத்தில் வைக்காதீங்க, அதனுடைய சொரூபமாக ஆகுங்கள். மோஸ்ட் ஆஃப் the time நாம் என்ன பண்ணுறோங்களா, கருத்துக்களை கருத்துக்களுடைய ரீதியிலேயே நாம் கவனத்தில் வைக்கிறோம். அதுக்கு பதிலாக நாம் என்ன சொல்கிறோமோ, எல்லாம் வர்ணனை செய்கிறோமோ அதனுடைய சொரூபமாக ஆவதற்கான முயற்சியை செய்வதைத்தான் பாபா தீவிரமான புருஷார்த்தம் என்று கூறுகின்றார். ஆக நாம் எப்படி இருக்கோமோ அப்படித்தானே பிறரையும் நாம் ஆக்குகின்றோம். ஆக நாம் தீவிர புருஷார்த்தியாக ஆக்காமல் பிறரை எப்படி நம்மளால் தீவிர புருஷார்த்தியாக ஆக்க முடியும்? அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றோம், ஆதார மூர்த்தியாக இருக்கின்றோம், உத்தார மூர்த்தியாக இருக்கின்றோம். எனது தீவிரமான புருஷார்த்தத்தின் மூலமாக நான் மட்டும் உயர்ந்த பதவியை அடைவதில்லை, பிறருக்கு நான் எடுத்துக்காட்டாக ஆவதின் மூலமாக பிறருடைய வாழ்க்கையில் நான் முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கு நான் ஒரு காரணமாக ஆகிவிடுகின்றேன். எப்படி கண்ணாடியில் நாம் நம்மளை பார்த்து கொள்கின்றோமோ அதே மாதிரி பாபாவை பிரத்யக்ஷம் பண்ணக்கூடிய கண்ணாடியாக நாம் இருக்க வேண்டுமெனில், நம்மில் பாபாவை பிறர் பார்க்க வேண்டுமெனில் நாம் சாதாரண புருஷார்த்தியாக இல்லாமல் தீவிர புருஷார்த்தியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் உயர்ந்த ஸ்திதி என்பதும் நம்மளுடைய வைப்ரேஷன் மூலமாக நாம் சேவை செய்வதும் அத்தியாவசியமாக இருக்கின்றது. நம்மளுடைய வைப்ரேஷன் மூலமாக பிறர் பெறுகின்ற படிப்பினை என்பது நம் வார்த்தைகள் மூலமாகவோ அல்லது நடத்தைகள் மூலமாகவோ அல்லது கர்மங்களின் மூலமாகவோ அவர்கள் அடைய முடியாது. ஏன்னால் இலகுவான முறை இந்த வைப்ரேஷன் மூலமாக அவர்கள் பெறுவதுதான். ஆகவே என்னுடைய வைப்ரேஷன் உயர்ந்ததாக, சிறந்ததாக, பியூராக இருக்க வேண்டுமெனில் நான் எப்பொழுதுமே தீவிர புருஷார்த்தியாக இருக்க வேண்டும், ஃபாலோ ஃபாதராக இருக்க வேண்டும், எனது லட்சியத்தையும் லட்சணத்தையும் சமமாக ஆக்குபவனாக இருக்க வேண்டும். பாபாவுக்கு சமமாக விஸ்வ கல்யாணகாரியாக நான் மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்க வேண்டியது. என்னுடைய சுப பாவனை மற்றும் சுப காமனாவை எல்லையற்றதாக பாபாவுக்கு சமமாக வைத்து கொள்ளும் பொழுதுதான் நான் அந்த தீவிர புருஷார்த்தி என்ற ஸ்திதியினுடைய அனுபவத்தை ஒவ்வொரு கணமும் என்னால் செய்ய முடிகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.